முகவசீகரம். பெண்களுக்கு வந்து இந்த முகவசீகரம் அப்படின்றது ரொம்பவே பிடித்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையான முறையில முகத்தை நல்ல ஒரு வசீகர தோற்றத்தோட வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பெண்கள் பின்பற்றணும்?
சில பேரை பார்த்தா என்ன தேஜஸ் அந்த முகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஒரு தன்மைன்றடி பட்ட அந்த ராகுவினுடைய பாதிப்பில் இருக்கக்கூடியவங்களும், ராகுவினுடைய பாதிப்பு இல்லாமல் நார்மலாகவே எனக்கு முகம் வந்து ஒரு அழகே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நல்லா போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்நானம் பண்ணுங்க. பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா,
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல வெகு விமர்சையா சண்டி யாகம் இரண்டு வருட பூர்த்தி விழா நடக்க இருக்கு. நீங்க எல்லாருமே நேரடியா வந்து இந்த விழால கலந்துக்கோங்க. அம்பாளுக்கு, புவனேஸ்வரி தாயாருக்கு யாம் இருக்கும் இடத்தில் செல்வம் கொழிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பாளுக்கு நம்மளுடைய கரங்களாலேயே பூ கூட எடுத்துட்டு வந்து வண்ண மலர்களால நாம அபிஷேகம் பண்ணலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கடன், கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே நீங்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இது. அன்றைய தினம் அக்ஷய திருதி. சோ செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், நம்ம நகை வாங்குறோம், நகை சேர்க்கிறோம், அதெல்லாம் அடுத்தபட்சங்க. அம்பாளுக்கு அந்த அக்ஷய திருதி நல்ல நாள்ல நம்ம கையால பூவால அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த தாயார் நமக்கு பொன்னால அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அரிய வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே வாங்க. நானும் அந்த நிகழ்ச்சிக்கு வருவேன். உங்களை நேர்ல பாக்குறேன். நன்றி. அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் முக வசீகரம். பெண்களுக்கு வந்து இந்த முக வசீகரம் அப்படின்றது ரொம்பவே பிடித்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இயற்கையான முறையில முகத்தை நல்ல ஒரு வசீகர தோற்றத்தோட வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பெண்கள் பின்பற்றணும்?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு திருமணம் அப்படின்னும் போது பார்க்கறது முதல் முகத்தை தான். அதுக்கப்புறம் தான் முடிய கூட பார்ப்போம். பொண்ணை பிடிச்சிருக்கா? ஆ பார்த்தேன், பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் நல்லா இருக்குன்றது கட்டியிருக்க புடவையோ இல்லை போட்டிருக்க நகையோ கிடையாது. அந்த பொண்ணுடைய முகத்தை வைத்து தான் அந்த பொண்ணு அழகு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு பெண்ணினுடைய முக வசீகரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். பார்த்தாலே பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. சில பேரை கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குது. சில பேரை பார்த்தா என்ன தேஜஸ் அந்த முகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த ஒரு தன்மைன்றது இயற்கையில் நம்ம பிறக்கும்போது சில பேருக்கு கிடைக்கும். அப்படி பிறந்ததுக்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராகு மகாதசை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுல ராகு புத்தி இந்த மாதிரி நேரங்களில் முகம் வந்து பொழிவு இழக்க ஆரம்பிச்சிரும். முகத்தை சுற்றி இங்கெல்லாம் மங்கு வர ஆரம்பிச்சிரும். இந்த மங்குன்னு சொல்லுவாங்க, அது அந்த மங்கு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து என்ன ஃபேஷியல் பண்ணாலும், அதாவது வந்து நம்ம பியூட்டி பார்லரில் போய் நம்ம என்ன விதமான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த முகம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வரவே வராது. இதற்கு காரணம் என்னன்னா, ராகுவனுடைய பாதிப்பு இருந்ததுன்னா இந்த முகம் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்படியே வாட்டமாக இருக்கும். அந்த முகத்தை பார்க்கறதுக்கே பிடிக்காது நம்மளுக்கே. என்ன இது இவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ கிரீமாக போடுறோம், இவ்வளோ அலங்காரம் பண்ணுறோம், இவ்வளோ புடவை கட்டுறோம், நகை போடுறோம், என்னென்னவோ பண்ணுறோம், ஒரு அழகே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவோம். அப்படிப்பட்ட அந்த ராகுவினுடைய பாதிப்பில் இருக்கக்கூடியவங்களும், ராகுவினுடைய பாதிப்பு இல்லாமல் நார்மலாகவே எனக்கு முகம் வந்து ஒரு அழகே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். அதாவது எத்தனையோ மலர்கள் இருந்தாலும் அந்த மலர்கள் சில மலர்களை கையில் எடுத்தால் வாடிடும். அப்படி கையில் கொஞ்ச நேரம் வச்சிருந்தாலே அந்த கைப்பட்டவுடனே அது சுருங்கிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மலர்கள். ஆனால் வாடவே வாடாத ஒரு மலர் இருக்கு. அந்த மலர் பேர் தான் வாடாமல்லின்னு பேர். அதாவது வாடாத ஒரு மல்லி அது வாடாமல்லி. இந்த மலரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடுத்து ஒரு தெய்வத்துக்கு சூடிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் கூட அது வந்து பார்த்தீங்கன்னா அது வாடவே வாடாது, அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட வாடாமல்லி மலரை கொண்டு செய்ய போகிறோம் இந்த பரிகாரம் முறையை. இந்த வாடாமல்லியை எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை நல்லா கிள்ளி எடுத்துட்டு பாலில் ஊற வச்சுட்டு நல்லா அம்மியிலையோ இல்லை மிக்சிலேயோ போட்டு அரைச்சிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு முழுக்க தடவிட்டு அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணணும். இப்போது இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பெண்களுக்கு உரிய நாள் செவ்வாய், வெள்ளி, அதுக்கப்புறம் பௌர்ணமி. இந்த மூன்று விஷயங்களும் வந்து ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி தினங்களில் வாடாமல்லி கை நிறைய எடுத்து பசும்பாலில் ஊற வச்சு நல்லா அதை அரைச்சிட்டு அதுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, சோப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் முன்னே இரவே கூட சோப்பு போட்டு குளிச்சிருங்க. ஆனால் இதை பண்ணும்போது சோப்பை போடக்கூடாது, ஷாம்பு போடக்கூடாது. இதை என்ன பண்ணணும்னா முகத்துலேருந்து கால் வரைக்கும் முகத்துக்கு போட்டுட்டு தான் கீழே இறக்கணும். பாதம் வரைக்கும் நல்லா போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்நானம் பண்ணுங்க. பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மலர் எப்படி வாடாமல் இருக்கோ, இந்த வாடாமல்லின்ன கூடிய மலர் எப்போவுமே வாடாதோ, அதே மாதிரி உங்களுடைய முக அமைப்பாக இருக்கட்டும், உங்கள் சருமமாக இருக்கட்டும், ஒரு வாட்டமே இல்லாமல் ஒரு புத்துணர்ச்சியோட, ஒரு நல்ல வசீகரத்தோட, நல்ல அழகான ஒரு தோற்றத்தோட நீங்க இருக்க முடியும். முகத்துல இருக்கக்கூடிய ராகுவால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு முகத்துல மங்கு இருக்கும், அந்த மங்கும் மறைஞ்சிரும். இது ரொம்ப அற்புதமான ஒரு சித்திர முறை. அந்த வாடாமல்லி மலருக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு. இதை செய்து பாருங்க. கண்டிப்பாக ராகுனால பாதிக்கப்பட்ட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பாதிப்புலேருந்து விடுபடுறதோட மட்டும் இல்லாமல், அதாவது உடல் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி இல்லாமல், அப் அதே நேரம் முகம் வந்து நல்ல ஒரு வசீகரமாக ஒரு பொலிவாக இருக்கிறத கண்டிப்பாக கண்கூட பார்க்க முடியும்.
ரொம்ப அருமையான பதிவா கொடுத்திருக்கீங்கம்மா. அம்மா, அதே மாதிரி நம்ம ஆலயத்துல நடக்க இருக்கின்ற சண்டி யாகம் இரண்டு வருட பூர்த்தி, மூன்றாவது வருட துவக்கம், அதுக்கு வந்து பூச்சொரிதல் நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. நிறைய பொதுமக்கள் வந்து பேர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நாங்க வந்து பூ எடுத்துட்டு வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால என்ன பலன், என்ன தேதியில அது நடக்குது, மக்கள் வரணும் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றணும்?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டி, நம்முடைய குருநாதர் சண்டியின் சக்கரவர்த்தினே சொல்லலாம். அவர் பண்ணாத யாகங்கள் கிடையாது. சண்டி யாகம்ங்கிறது எல்லோருமே பண்ணுறாங்க, எல்லா ஆலயத்துலேயும் பண்ணுறாங்க. எப்போ பண்ணுவாங்கன்னா கும்பாபிஷேகம் மட்டும் போது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு புனரமைக்கிறாங்க ஆலயத்தை அப்படின்னும் போது அப்போ சண்டி யாகத்தை பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப பிரச்சனைகள் உள்ள ஒரு இடத்துல சண்டியாகம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கூட அந்த பொருட்செலவை முன்னிட்டு, அது மட்டும் இல்லாமல் அம்பாளுடைய அனுகிரகத்தை முன்னிட்டு அந்த பாக்கியம் கிடைக்கும். குருவினுடைய அருளோட அம்பாளுடைய அனுகிரகத்தினால இரண்டு வருடங்கள் சண்டியாகத்தை பண்ணியிருக்கோம். சாதாரண விஷயம் இல்லை. வியந்து பார்க்குறாங்க ஆன்மீகவாதிகளும் வேதம் படித்தவர்களும் ஆச்சரியத்தோட இதை உற்று நோக்கி பிரமிப்பா என்கிட்ட பேசுறாங்க. எப்படிம்மா சாத்தியம், எப்படி முடியுது இந்த அளவுக்கு இரண்டு வருடங்கள் ஒரு நாள் தவறாம ஒரு சண்டியாகம் பண்ணோன்னா சாதாரண விஷயம் இல்லை. இது எப்படி சாத்தியம்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நாங்களும் இதே ஆன்மீகத்துல தான் இருக்கோம். இவ்வளோ பூஜை புனஸ்காரங்கள் பண்றோம். எங்களால ஒரு நாளைக்கு ஒரு நாள் பண்ற சண்டியாகத்துக்கு ட்ரஸ்டிகளை கூட்டு பேச வேண்டியதா இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பொதுமக்கள் கிட்ட பேச வேண்டியதா இருக்கு. ஆனா நீங்க ஒரு தனி பெண்ணாக இருந்து இந்த இவ்வளோ ஒரு பெரிய காரியத்தை சத்தமே இல்லாம ஒரு செஞ்சிருக்கீங்கன்னும் போது வியப்பா இருக்குன்னு கேட்குறாங்க. இதனுடைய தன்மை என்ன அப்படின்னும் போது நான் அவங்க கிட்ட சொன்னது, ஐயா இது என்கிட்ட எதுவும் கிடையாது, அம்பாளுடைய அனுகிரகத்தினாலையும் குருவினுடைய ஆசீர்வாதத்தினாலையும் என் பெற்றோர்களுடைய அந்த ஒரு பாக்கியத்தினாலையும் தான் என்னால் இதை பண்ண முடிஞ்சுதுன்றதை அவங்க கிட்டலாம் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இருபத்தி ஒம்பது முப்பது அம்பாள் வந்து இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி இரண்டு வருட சண்டியாகம் பூர்த்தியாகி மூன்றாம் வருட துவக்கம் இருக்குது. அம்பாளுடைய உத்தரவு அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் கண்டிப்பாக என் குழந்தைங்களுக்கு இருக்கணும். அந்த செல்வத்தை பெற்று தரக்கூடிய அக்ஷய திதி நாள் வரதுனாலையும் அம்பாளுடைய வருட பூர்த்தின்றதுனாலையும் என்னுடைய குழந்தைங்க அனைவரும் பூக்களை சுமர்ந்து கொண்டு அங்கிருந்து மேல தாளங்களோட அம்பாள் முன்னாடி வர மாதங்கி புவனேஸ்வரி வாராகி, அதாவது பைனான்ஸ் மினிஸ்டரும் படை தளபதியும் முன்னின்று அம்பாளை அழைத்து கொண்டு வர நம்மெல்லாம் பின்னாடி அவங்கள பின்பற்றக்கூடிய தருணம் வந்து நம்ம ஆலயத்துல உங்க திருக்கரங்களால அம்பாளுக்கு அபிஷேகம் மலர்களால பண்ணி, அதாவது வந்து மூன்றாம் வருட தொடக்க சண்டி யாகத்துல நீங்கெல்லாம் கலந்து அதுல உங்களுக்கு அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வகையில சங்கல்பம் செய்து மூலிகைகளை கொண்டு சங்கல்பம் செய்து அதை பூர்ணாகதியில சேர்த்து மகா பிரசாதம் என்னக்கூடிய அம்பாளுடைய திருவுருவ படம், அதற்கப்புறம் உங்களுக்கு பிரசாதங்கள் வந்து கொடுத்து அக்ஷய திதி அன்னைக்கு வற்றாத செல்வத்தோடையும் நிலையான அதிர்ஷ்டத்தோடையும் தொட்ட காரியங்கள் துலங்க நினைத்த காரியங்கள் நடக்க உங்களுக்கு சகல அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய குபேரனும் மகாலட்சுமியும் சேர்ந்த பச்சை குங்குமத்தையும் ஐம்பொன் காயினையும் உங்க வாழ்க்கையில செல்வத்திற்காக மட்டுமே தரும். அது மட்டும் இல்லாம அன்னதானம் இங்க இருக்கு. நிறைய வேதங்க பாராயணங்கள் நடக்க போது லலிதா சகஸ்ரநாமம், அதே நேரம் நவாவரண பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமானது. அப்படிப்பட்ட நவாவரண பூஜையை வந்து இந்த இடத்துல பண்ண போறோம். நீங்க அனைவரும் வரணும். கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் வற்றாத செல்வத்தையும் பெறணும்ட்டு எல்லாம் வல்ல புவனேஸ்வரி தாயாரிடம் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு. அனைவரும் வரணும். யாரெல்லாம் இந்த காணொலியை பார்க்குறீங்களோ அனைத்து பேரும் இந்த இடத்துக்கு வரணும். உங்க அனைவருக்கும் நான் முன்னின்று அனைத்தையும் செய்து கொடுக்க போறேன். என்னுடைய குழந்தைங்களை நான் காணக்கூடிய அந்த தருணம் கோடிக்கணக்கான பணங்களும் செல்வங்களும் என்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை தரக்கூடிய தருணமா நான் கருதுவேன். கண்டிப்பா நீங்க எல்லோரும் வரணும்.
நிச்சயமாமா, ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. பொதுமக்கள் அத்தனை பேரும் திரளாக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து சிறப்பிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நல்ல தகவல்மா, நன்றி.
ஜெய் ஸ்ரீராம்.